நேற்று பாய்ஸ் டீம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன், விஜய், விஷால் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அன்ஷிதா வராங்க. ஒரு வாட்டர் கேனோட வந்துட்டு சொல்கிறாங்க, நான் இப்போ தண்ணி குடிக்கிறதே இல்லை, குடிக்கிறது ரொம்ப கம்மி, இன்றைக்கி தான் நான் 4 பாட்டில் குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் கேட்குறாரு, ஏன் குடிக்கிறது இல்லை அப்படின்னோடனே, யாராவது தண்ணி எடுத்துகிட்டு வரணும்ல அதனால தான். உடனே அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஆனந்தி அங்கேருந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஃபுட்டும் அவங்க ஆம்லெட்டும் எடுத்துகிட்டு வராங்க. பாய்ஸ் டீம் அப்போ குக் பண்ணி முடிக்கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ஃபுட் எடுத்துகிட்டு வந்து எங்களை ப்ரொவோக் பண்ணுறீங்களா ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஆனந்தி சிரிச்சுக்கிட்டே ஏன் ஸ்மெல் வருதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துக்குமரன் இங்கேருந்து புகையிற ஸ்மெல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாரு. பண்ணி முடிச்சுட்டு அன்ஷிதாவும் ஆனந்தியும் அந்த இடத்துல போய் உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே அங்கேருந்து சௌந்தர்யா வராங்க. சௌந்தர்யா அப்படி வராங்க. வந்தது நமக்கு அந்த வீடியோவில் காமிக்கலை. பட் இங்கே முத்துக்குமரன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மக்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னா எனக்கு தெரியவே மாட்டேங்குதுடா, ஒருவேளை இப்படி இப்படி பண்ணுறது பிடிச்சிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா தலையாட்டுவாங்க இல்லையா, லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு, அதை மாதிரி ஆட்டி இப்படி காமிக்கிறாரு. அதனால் பிடிச்சிருக்கோ ஒரு வேளை அப்படின்னு சொன்னோடனே எல்லா பசங்களும் சிரிக்கிறாங்க. ஸோ முத்துக்குமரனுக்கு இன்னும் தெரியல போல இருக்கு சௌந்தர்யாவுக்கு ஏன் இவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரன் சௌந்தர்யா வந்து டைரெக்டாக அவங்க மனசில் பட்டதெல்லாம் பேசுகிறது, அப்புறம் எதுவுமே ஃபில்டரே இல்லாமல் டப்பு டப்புன்னு அடிக்கிறது, எந்த ஒரு கமல் சார் கொடுத்த டாஸ்கில் கூட பூசி மொழுகலே இல்லாமல் இருக்கிறதுனால தான் சௌந்தர்யாவுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் நிறைய சப்போர்ட் இருக்குது முத்துக்குமரன், நீங்கள் கவலைப்படாதீங்க. Thanks for வாட்சிங்.